MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஸ்.
நேற்று துக்ளக் பத்திரிகையின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழா நடந்தது. அதில் துக்ளக் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் உரசி இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை வைத்துக் கொண்டு என்ன பண்றது, மீண்டும் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்தே ஆக வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திரு குருமூர்த்தி துக்ளக்குக்கு தான் ஆசிரியர். ஆனால் தன்னை அதிமுகவின் அட்வைசராக தமிழகத்தினுடைய எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு ஆலோசகராக தன்னைத்தானே நியமித்துக் கொள்கிறார். அவர் பத்திரிகை சார்பாக அவருடைய கருத்துக்களை வெளியிடுவதற்கு அவருக்கு உரிமை உண்டு. ஆனால் அதிமுக கட்சி என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எப்படி இந்த கட்சி வழிநடத்தப்பட வேண்டும் என்று கூறுகிற தார்மீக உரிமை ஒரு பத்திரிகை ஆசிரியருக்கு இல்லை. ஆனால் திரு குருமூர்த்தி என்ன சொல்றாரு? சென்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நான் சந்தித்தேன். சந்தித்து ஒரு பனிரெண்டு சீட் சிலருக்கு நான் கொடுக்க சொன்னேன். அவர் அதை கேட்கல. அப்படி கொடுத்திருந்தால் திமுக மைனாரிட்டி அரசாங்கத்தை அமைத்திருக்கும். அப்பவும் திமுக தான் ஆட்சிக்கு வந்திருக்கும், மைனாரிட்டி அரசாங்கத்தை அமைத்திருக்கும் என்று நான் அறிவுரை சொன்னேன். எடப்பாடி பழனிசாமி அதை கேட்கல, நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று சொன்னார். அது தவறு. அந்த இடத்துல திரு எடப்பாடி பழனிசாமி தவறு செய்து விட்டார் என்று சொல்றார். சென்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தது இரண்டு தவறு. முதல் தவறு, பாரதிய ஜனதா கட்சியுடனான கூட்டணி வைத்தது. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்காமல் இருந்திருந்தால் இன்னும் பல தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கலாம். இரண்டாவது தவறு, அந்த வன்னியர் இட ஒதுக்கீடு அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அது அவர் தவிர்த்திருந்தால் நிச்சயமாக ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற்றிருக்கும். எனக்கே கூட பல தொலைக்காட்சிகளையும் நான் சொல்லியிருக்கேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது கட்சி ரீதியாக, கட்சிக்கு அவர் சிறந்த தலைவர் அல்ல, ஆனால் அந்த அரசாங்கத்தை ஓரளவுக்கு தன் சக்திக்கு அப்பாற்பட்டு அதை வழி நடத்தினார். அது இன்றைய ஸ்டாலினுடைய ஆட்சியை பார்க்கிற பொழுது மிக சிறப்பாக சட்டம் ஒழுங்கு போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தினார் என்று தான் சொல்லணும். ஆனால் கடைசி அந்த தேர்தல் சமயத்தில் ஒரு ஆர்வ கோளாறுல அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது. வன்னியர் வாக்குகளும் வரல, அந்த வன்னியருக்கு கொடுத்ததுனால பாதிக்கப்படுகிற மற்ற சமுதாயங்கள் அடுத்து இவர் வன்னியர் சமுதாயத்துக்கு சார்பான நிலைப்பாட்டை எடுத்து விட்டார் என்று மற்ற சமுதாயத்தினர் எதிராக அதிமுகவுக்கு சென்று விட்டார்கள். நீங்கள் அந்த தேர்தல் முடிவுகளை கூட பார்த்தீங்கன்னா அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், இந்த பெல்ட் தான். அதாவது அந்த வன்னியர் பெல்ட், வட மாவட்டங்கள்னு சொல்றாங்க டெல்டா, இந்த பகுதிகளில் தான் நூத்தி இருபத்தி ஓரு இடங்கள்ல வெறும் பதினேழு இடங்கள்ல தான் அதிமுக வெற்றி பெற்றது. நிறைய இடங்கள்ல தோல்வி. மற்ற மண்டலங்கள்ல தென் மாவட்டங்கள்ல பெரிய பாதிப்பு ஏற்படல. இப்ப குருமூர்த்தி சொல்றாரு இல்லையா, பன்னெண்டு தொகுதி நீங்க தினகரனுக்கு கொடுத்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு, தென் மாவட்டங்கள்ல பெரிய பாதிப்புகள் ஏற்படலை. வட மாவட்டங்கள்ல தான் அதிக பாதிப்புகள் வந்து ஏற்பட்டது. இது ஒன்று. இரண்டாவது, குருமூர்த்திக்கு முதல்ல இதையெல்லாம் சொல்லுகிற அந்த தார்மீக பொறுப்பும் உரிமையும் அவருக்கு இல்லை. அவர் அதிமுகவுக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்? அவர் அதிமுக உறுப்பினரா? இல்ல அண்ணா ஜெயலலிதா அம்மா காலத்திலேயே சோ ஆலோசனை சொல்லுவார், சோவை அழைத்து அம்மா அவர்கள் பேசுவாங்க. எனக்கே கூட போயஸ் கார்டன்ல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சொல்லப்பட்டு சோ அவர்களை சந்திக்க சொன்னாங்க. சில புள்ளி விவரங்கள் அவர் கேட்பார், அதை அவருக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் அவரை சந்திச்சேன். அவர் அதை என்கிட்ட சொல்லிட்டு அவர் அதை அம்மாட்ட பேசிட்டு திருப்ப என்கிட்ட அதை பத்தின சில விளக்கங்களையும் கேட்டார். ஆனால் குருமூர்த்திய எந்த காலத்திலையும் அம்மா அவர்கள் கலந்து ஆலோசித்ததே கிடையாது. இது ஒன்று. இரண்டாவது, அவர் என்ன சொல்றாரு, இன்றைய அமைச்சர்கள் திமுகவோடு இணக்கமாக செயல்படுகிறார்கள். எம்ஜிஆரை போல ஜெயலலிதா அம்மாவை போல எடப்பாடி பழனிசாமி காலத்துல இருக்கக்கூடியவர்கள் எடப்பாடி பழனிசாமியும் அவர் சார்ந்த அந்த முன்னாள் அமைச்சர்களும் திமுகவை எதிர்ப்பது இல்லை. மறைமுகமாக தங்கள் ஆதாயத்துக்காக திமுகவை அனுசரித்து செல்கிறார்கள் என்று சொல்லி இருக்கிறார். இந்த நேரத்துக்கு நேற்று மாலையிலிருந்து இன்று மாலை வரை, நீங்க இப்ப இன்று எடுக்கிற பேட்டி எடுக்கிற நேரம் வரை இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. ஏன் எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து பெரிய அளவுல இது யாருக்கும் பதில் சொல்லல? அப்ப குருமூர்த்தியை கண்டு இவர்கள் பயப்படுகிறார்களா? பாஜகவை கண்டு பயப்படுகிறார்களா? இல்ல மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்கு பயப்படுகிறார்களா? எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே பாஜகவை எதிர்த்து தான் அரசியல் செய்ய போறோம், பாஜகவோடு எதிர்காலத்துல கூட்டணி இல்லை, பாஜகவின் எந்த மிரட்டலுக்கு நான் பயப்பட மாட்டேன்னு அவர் சொன்னார்னா அவர் இந்த நேரத்துக்கு எடப்பாடி பழனிசாமி குருமூர்த்திக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கணும் இல்லையா? அவரோ அல்லது மற்ற முன்னாள் அமைச்சர்களோ, ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. நீங்கள் திமுகவுக்கு இணக்கமாக செயல்படுகிறீர்கள், எம்ஜிஆரை போல ஜெயலலிதா அம்மாவை போல திமுக எதிர்ப்பில் முனைப்பு காட்டுவதில்லை, தங்கள் சொந்த ஆதாயங்களுக்காக திமுகவை எதிர்க்க தவறுகிறீர்கள் என்பது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு ஏன் இதுவரைக்கும் பதில் சொல்லலை என்பது எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது.
இல்ல, குருமூர்த்தி அவர்கள் பேசுனது திமுக எதிர்ப்பு அப்படின்றத அவர் வெளிப்படையா சொல்றாரு. அதற்கு எதிரான அணிகள் ஒருங்கிணையணும் அப்படின்ற அக்கறையில சொல்லியிருக்கலாம்ல.
அப்படி இல்லை, நீங்க பாரதிய ஜனதா கட்சி ஏதோ தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்குகிற கட்சி, ஒரு வலிமையான கட்சி என்கிற கருத்தின் அடிப்படையில குருமூர்த்தி பேசுறார். நீங்க பல தொலைக்காட்சிகளையும் நான் அதை சொல்லியிருக்கேன். பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை பதினெட்டு சதவீத வாக்குகள்னு சொல்றாங்க. அது யாரையெல்லாம் உள் அடக்கியது? வேட்பாளர்களது பலத்தில் பெறப்பட்ட வாக்குகள். O P S, Dinakaran, A C Shanmugam, Soumya Anbumani, இது போல இன்னும் இது மாதிரி ஒரு பட்டியலிட்டோம்னா ஒரு பத்து பனிரெண்டு பேர் வலிமையான வேட்பாளர்கள் அந்த களத்தில் பெற்ற வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வாக்குகளாக கருத்தில் கொள்றாங்க. அடுத்து தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரி மாதிரியான அந்த வாக்கு சதவீதம் அவர்களுக்கு இல்லை. சில இடங்கள்ல ஜாஸ்தி வாங்கியிருப்பாங்க, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்கியிருப்பாங்க. சில இடங்கள்ல அறுபதாயிரம் எழுபதாயிரம் தான் வந்து வாங்கியிருப்பாங்க. அப்ப அது தனி மனிதர்கள் சார்ந்தது. அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி என்பது அந்த நான்கு சதவிகிதம் நோட்டாவோடு அவர்கள் போட்டி போடுகிற நிலையிலிருந்து பெரிய அளவுக்கு அவர்கள் வளரல. அவர்களது தமிழ்நாட்டு அரசியல் பார்வை ஒரு மாதிரி இருக்கும். அதிமுகவது அதிமுகவினருடைய தமிழ்நாட்டு அரசியல் பார்வை ஒரு மாதிரி இருக்கும். அப்ப பாஜக பார்வையை அதிமுக பார்வையாகவும் பாஜகவை அதிமுகவை கட்டுப்படுத்துகிற ஒரு சக்தியாகவும் திரு குருமூர்த்தி பார்ப்பது தவறு. இதுக்கு மேல இன்னொரு விஷயத்தை சொல்லியிருப்பார், சீமானை பாராட்டி இருப்பார். சீமான் வந்து பெரியார் எதிர்ப்பு அது பாராட்ட தகுந்தது என்று சொல்றார். திராவிடத்துக்கு ஒரு மாற்று சக்தி உருவானதை அவர் வரவேற்கிறார். அப்ப சீமான் யாருடைய கைப்பாவையாக செயல்படுகிறார் என்பது வந்து தெரியும். தமிழகம் ஒரு பெண் உரிமை, மூட நம்பிக்கை, பழக்க வழக்கங்கள், அது பல விஷயங்கள், அந்த திராவிட கொள்கைகள் என்று நீங்கள் எடுத்தால் இன்றைக்கு ஆளுகிற திமுக அரசாங்கம் பல தவறுகளை செய்யலாம். அதிலிருந்து கருணாநிதி குடும்பத்தினுடைய சுயநல அரசியலும் லஞ்சமும் அதுல இருக்கலாம், அது தவறாக இருக்கலாம். எம்ஜிஆர் குடும்ப ஆட்சிக்கு எதிராகவும் திமுகவுடைய லஞ்ச ஊழலுக்கு எதிராகவும் தான் அதிமுகவை துவக்கினார். ஆனால் அந்த திராவிட வழியில் அதிமுக நடைபெறும் என்று வந்து சொன்னார். ஆனா குருமூர்த்தி என்ன சொல்றாரு? ஆர் எஸ் எஸ் வழியில் அதிமுகவா, பாஜக வழியில் அதிமுகவா? நீங்கள் இன்றைக்கு மத்தியில் ஆள்வதே மைனாரிட்டி ஒரு அரசாங்கத்துல தான் அவர்கள் ஆள்கிறார்கள். அந்த நிலைக்கு காரணமே தமிழகத்தில் அதிமுகவை அவர்கள் பகைத்து கொண்டதனுடைய பலன் தான். அப்ப இவர் இன்னும் என்ன சொல்றாருன்னா, சீமானை அவர் பக்கம் வைத்து அந்த சித்தாந்த அரசியல்ல அதிமுகவை திமுக பக்கம் வைத்து, அப்ப திராவிட அரசியலும் திராவிடத்துக்கு எதிரான இந்துத்துவ அரசியலையும் பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்க முயற்சிக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டத்தை நான் திரும்ப திரும்ப சொன்னேன். எந்த இடத்துல அதிமுக ஜாக்கிரதையாக காய் நகர்த்த வேண்டும் என்றால், பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல சித்தாந்த அரசியலை கையாள நினைக்கிறார்கள். திமுகவோடு இணைந்து அதை செய்கிறார்கள். திமுகவும் திராவிடம்னா திமுக மட்டுமில்லை, அதிமுகவும் திராவிட கட்சி. ஆனா திமுக ஏதோ அந்த திராவிடம் என்பது, திராவிட கொள்கைகள் என்பது திமுகவுக்கு மட்டுமே உரித்தானது என்று எடுத்துக்கிறாங்க. அதற்கு நேர் எதிர் திசையில இந்துத்துவ அரசியலை இவர்கள் கையில் எடுக்கிறாங்க. அப்ப மதவாதம் பெரிதா, அந்த மதவாதத்தையும் விரட்டணும், திமுகவுடைய குடும்ப ஆட்சியையும் விரட்டணும், திமுகவுடைய அந்த லஞ்ச ஊழலையும் ஒழிக்க வேண்டும் என்கிற வகையில தான் அதிமுக செயல்பட்டு கொண்டு இருக்கு. அப்ப திரு குருமூர்த்தி அவர்களது கருத்து என்பது மிக தவறான கருத்து. அதுல கூட இன்னொன்னு வேற சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமியை வைத்து கொண்டு அதிமுக பாஜக கூட்டணியை ஏற்படுத்த முடியாது. அப்ப இதுல அவர் மறைமுகமாக சொல்லுகிற செய்தி, எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுகவை எப்படி மகாராஷ்டிரால சரத்பவார் இல்லாத ஒரு தேசியவாத காங்கிரஸ், ஒரு உத்தவ் தாக்கரே இல்லாத சிவசேனா, அதுபோல எடப்பாடி பழனிசாமி பெரிய தலைவராக இல்லாம இருக்கலாம், பெரிய மக்கள் செல்வாக்குள்ள தலைவராக இருக்கலாம்.
சிவசேனா,
இன்றைய தேதிக்கு அவர் அதிமுகவுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பொதுச் செயலராக இருக்கிறார். அதுல எனக்கு மாறுபாடு உண்டு. எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை தவறு, தொண்டர்களது உரிமையை அவர் பறித்திருக்கிறார், சிறப்பாக அவர் செயல்படவில்லை, அதெல்லாம் வேற, அது எங்களது உள்கட்சி பிரச்சனை. ஆனால் குருமூர்த்தியினுடைய நோக்கம், பாஜகவினுடைய நோக்கம் அதிமுகவை பிளப்பது. மகாராஷ்டிராவை போல அதிமுகவில் ஒரு பிளவை உண்டாக்கி, அதாவது எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்கு ஒத்துக்கொள்ளாவிட்டால் விட்டாலும் அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கும். அதிமுகவில் ஒரு பிளவை உண்டாக்கி அவர்களை பாஜகவோடு இணைத்து அந்த அணிக்கு இரட்டலை சின்னத்தை கொடுத்து என்கிற திசையை நோக்கி பாஜக நகர்கிறது. குருமூர்த்தியினுடைய பேச்சு அதற்கு ஒரு வெள்ளோட்டமாக இருக்கிறது. இதைத்தான் நான் இதற்கு முன்பே கூட நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
மகாராஷ்டிராவில் அவர்கள் வென்றிருக்கலாம். ஏன்னா ஒரு குறைந்தபட்ச வாக்கு பலம் மகாராஷ்டிரால பாஜகவுக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் அந்த குறைந்தபட்ச வாக்கு பலம் பாஜகவுக்கு இல்லை. மகாராஷ்டிரால குறைந்தபட்ச சட்டமன்ற உறுப்பினர்களை பாஜக கொண்டிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு இதுவரை திமுக தயவுல ஒரு நாலு சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக தயவுல ஒரு நாலு சட்டமன்ற உறுப்பினர், இதை தவிர சட்டமன்றத்தை சுற்றுலா பயணிகளாகத்தான் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அப்ப அவர் நினைப்பது போல தமிழ்நாட்டில் இந்த திராவிட பூமியில அவர்கள் பாஜகவை வளர்த்தெடுக்க முடியாது. இந்த இடத்துல உள்ளுக்குள்ள நமக்கு கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும் கூட பாஜக எதிர்ப்பில் அதிமுக உறுதியாக இருக்க வேண்டும். அதிமுக பாஜகவையோ குருமூர்த்தியோ நம்பினால் என்ன நடக்கும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் ஓபிஎஸ்.
ம்.
ஓபிஎஸ் மதிப்புமிக்க தலைவராக அதிமுகவில் இருந்தார். அவர் தர்ம யுத்தத்தை துவக்கிய பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடு சசிகலாவுக்கு எதிராக ஓபிஎஸ் பக்கத்துல திரண்டது. எப்ப குருமூர்த்தி ஒரு பேட்டியில நான் தான் ஓபிஎஸ் சொன்னேன், போய் மெரினால அம்மா சிலைக்கு முன்னாடி உட்காருங்கன்னு சொன்னேன் என்கிற அந்த பேட்டியும், எப்ப ஓபிஎஸ் இவர்களது ஆலோசனையில தான் அந்த தர்ம யுத்தத்தை எடுத்தேன்னு சொன்னாரோ அப்பவே அவர் அதிமுக தொண்டர்களது நம்பிக்கை. ஏன்னா இன்னொரு கட்சி சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பவர்கள் அதிமுகவினுடைய தலைவராக இருக்க முடியாது. தனக்கு சுயமாக சிந்தித்து அதிமுக என்கிற கட்சியினுடைய பாரம்பரியத்தை இந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்டு இந்த இயக்கம் எப்படி வளர்ந்திருக்கிறது, இதனுடைய கொள்கைகள் என்ன, அந்த வழியில் நடக்கிறவர்கள் மட்டும்தான் அதிமுக தலைமை பொறுப்புக்கு வர முடியும். அதனால குருமூர்த்தி அவர்களது இந்த பார்வை என்பது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது, எதிர்ப்பு தெரிவிக்கப்பட வேண்டியது. ஆனால் இந்த நிமிடம் வரை அதிமுகவை சார்ந்த யாரும் அவருக்கு பதில் சொல்லாமல் இருப்பது வருத்தம் அளிக்குது.
ம். இதுல குருமூர்த்தி அவர்கள் சொல்ற இன்னொரு ஸ்டேட்மெண்ட், கூட்டணி வைக்கணும், அதுக்கு வந்து அதிமுக வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்றது போல சொல்லி பாஜக தன்னுடைய நிலையை எங்கேயுமே மாத்திக்க கூடாது, பாஜக அப்படியே இருந்து கூட்டணி வைக்கணும், ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் கூட பண்ணிக்க கூடாது அப்படின்னு.
பாஜகவை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. ஏன்னா இவங்க அவரை தான் பெரிய ஆலோசகராக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு அது நல்லது. குருமூர்த்தி ஆலோசகராக இருக்கிற வரை தமிழ்நாட்டில் பாஜக நாலு சீட்டை தாண்டாது. அதனால அவர் பாஜகவுக்கு என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் அதிமுகவை பற்றி பேசுகிற அருகதை திரு குருமூர்த்திக்கு இல்லை. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எந்த காலத்திலும் அண்ணாமலை காலத்திலேயே இவர்கள் எவ்வளவு உயரத்துக்கு தாண்ட முடியுமோ கடுமையான முயற்சிகளை செஞ்சுட்டாங்க. இப்ப அந்த அண்ணாமலையை அடக்கி வாசிக்கிறார்.
தன்னுடைய உயரம் என்று தான் தெரிந்து கொண்டு அண்ணாமலையை அடக்கி வாசிக்கிறார். அதனால வந்து பாஜக அவர்கள் எப்படி வேணாலும் பயணிக்கட்டும், அதை பத்தி அதிமுக பிரச்சனையே கிடையாது. அதை எல்லு எதிர்கொள்ளுகிற வல்லமை அதிமுகவுக்கு உண்டு. ஆனால் அதிமுகவை அடக்கி ஆள பாஜக நினைப்பதை எந்த அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
ம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கத்தின் ஒரு அங்கமாக பார்க்கப்படுகிறது. உடனே சீமானவர்களுக்கு வன்மையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவிக்காதது, நிறைய விஷயங்கள்ல எடப்பாடி பழனிசாமி இது எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஒதுங்கி போறது, துக்ளக் ஆடிட்டர் குருமூர்த்தி அதிமுகவை பாஜகவுக்கு இணையாக்கி பேசுவது, இதெல்லாம் நிறைய சந்தேகங்களுக்கும் குழப்பங்களுக்கும் கொண்டு போகுது.
இல்ல, பாஜக வளர்ந்து விட்டதாக அவர் நினைக்கிறார். அவர் அதிமுகவை பாஜகவோட சேர்த்துறது ஒப்பிட்டு பேசுவதுங்கிறது பாஜக அதிமுகவினுடைய உயரத்தை எட்டி விட்டது என்று இவர் கற்பனை செய்து கொள்கிறார்.
ம்.
அதுலதான் அவர் வந்து பேசுறார்.
இல்ல, சித்தாந்தத்திலையும் ஏறக்குறைய ஈக்குவலா வந்துட்டாங்கன்ற மாதிரி தான் பேசுறாரு.
இல்ல, சித்தாந்தம் அவர்களது சித்தாந்தம் இந்துத்துவ சித்தாந்தம், மதவாத சித்தாந்தம். அதிமுக என்பது சாதிக்கும் மதத்திற்கும் எதிரான ஒரு கட்சி, சாதிக்கும் மதத்துக்கு எதிரான கட்சி. சட்டமன்றத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பதிவு செய்திருக்கிறார், ஜெயலலிதா அம்மா பதிவு செய்திருக்கிறாங்க, நாங்க திராவிட கட்சி, திராவிட வழியில் மட்டுமே அதிமுக பயணிக்கும். ஆனால் திமுகவிலிருந்து வேறுபாடு என்பது திமுகவுடைய குடும்ப அரசியலை எதிர்க்கிற கட்சி அதிமுக, திமுகவுடைய லஞ்சம் ஊழலை எதிர்க்கிற கட்சி அதிமுக என்கிற அளவுல தான் அவர்கள் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாறுபாடு.
ம்.
மற்றபடி திரா அடிப்படை திராவிட கொள்கைகள்ல மாறுபாடு இல்லை. அதனாலதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சீமான் பெரியாரை குறித்து பேசிய போதும் கண்டனம் தெரிவித்திருக்க வேண்டும். அது இவர் என்ன நினைக்கிறாரு, ஒருவேளை சீமான் நம்ம கூட கூட்டணிக்கு வந்துருவாரோ என்று இவர் ஏமாற்றப்படுகிறார்.
ம்.
இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி. அதே மாதிரி விஜய் நம்ம கூட கூட்டணிக்கு வரும் வருவார்னு எடப்பாடி பழனிசாமி நம்புறார். நிச்சயமாக சீமானும் வரமாட்டார், விஜயும் வரமாட்டார். அதிமுகவை வலிமையான ஒரு இயக்கமாக ஒற்றுமைப்படுத்தப்பட்டு அதிமுக கட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய மன சங்கடங்களை சரி செய்து ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கினால் திமுகவையும் எதிர்த்து பாஜகவையும் எதிர்த்து வெல்லுகிற வல்லமை அதிமுகவுக்கு உண்டு. அதை நோக்கி எடப்பாடி பழனிசாமி பயணிக்கணும். இதுபோல சீமானுடைய பேச்சுக்களையோ அல்லது குருமூர்த்தி போன்றவர்களது பேச்சுக்களையோ இவர் புறம் தள்ளக்கூடாது. நம்முடைய கருத்து பதிவை, நம்முடைய கொள்கை பதிவை, கட்சியினுடைய நிலைப்பாட்டை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டு வர வேண்டும்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுக்கெல்லாம் பெருசா கண்டனம் தெரிவிக்கல, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆதரிச்சுக்கிட்டே ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் போன்றவர்களும் அதுக்குள்ளேயே இருக்காங்க. இது கொஞ்சம் ஒரு பெரிய சவாலா இல்லையா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு?
அதனாலதான் ஓபிஎஸ் வீணா போய்கிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு ஒரு நிலை என்னன்னா, அவர் அதிமுகவில் இணைந்து கொள்வதற்கு எந்த தியாகத்துக்கும் தான் தயார் என்கிறார்.
ம்.
இப்ப தினகரன் வச்சுக்கோங்க.
இல்ல, இவங்க ரெண்டு பேரும்
இல்ல இல்ல என்னுடைய கருத்து தினகரன் வேண்டாம், ஏன்னா அவர் பாஜகவினுடைய ஒரு அங்கமாக பயணிக்கிறார். சசிகலா வேண்டாம், ஏன்னா அவரும் சசிகலா கூட பரவாயில்ல, ஏன்னா அவர் கிட்டத்தட்ட வந்து அதிமுக வலிமை பெறணும்னு தான் நினைக்கிறார். குறைந்தபட்சம் ஓபிஎஸ் அதிமுக கட்சியில் இணைக்கப்படணும், என் போன்றவர்கள் அதிமுக கட்சியில இணைக்கப்படணும். புறக்கணிக்கப்பட்டவர்கள், கருத்து வேறுபாடு கொண்டவர்கள் இந்த இயக்கத்துல ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கப்படணும் என்பதில் எடப்பாடி பழனிசாமி கவனம் செலுத்த வேண்டும். அந்த ஒரு இடத்துல அவர் மிகப்பெரிய தவறு செய்கிறார். இன்னும் சொல்ல போனா ஒரு பிடிவாதம் மிக்க ஒரு தலைவராக, அதாவது எல்லோரையும் அனுசரித்து செல்லுகிற அந்த தலைமை பண்பு ஜெயலலிதா அம்மாவை போல, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போல எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அனுசரித்து செல்வது என்பது எடப்பாடி பழனிசாமிக்காக அல்ல, என் போன்றவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்து அதிமுகவில் வளர்ந்தவர்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த கட்சிக்கு வருவதற்கு முன்பிலிருந்து அப்ப அப்படிப்பட்டவர்கள் இந்த இயக்கத்துக்கு வலிமையானவர்கள் தேவை என்பதை எடப்பாடி பழனிசாமி உணரணும்.
ம். ம்.
அதை உணர மறுக்கிறார். ஒன்னா இவருக்கு குருமூர்த்தி போன்றவர்களையோ பாஜகவையோ எதிர்த்து நிற்கிற வல்லமை இல்லை. நான் முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாஜகவை நாம் எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்ற பொழுது என்ன கட்சி விட்டு நீக்கினது யாரு? இதே எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ் தான். சரி, ஓபிஎஸ் பாஜக ஆதரவாளர்னா எடப்பாடி பழனிசாமி பாஜக ஆதரவாளர் இல்லை இல்ல, அப்ப நீங்க என்ன கட்சி விட்டு நீக்கினீங்க? அந்த தவறுகளை எடப்பாடி பழனிசாமி திருத்திக் கொள்ள வேண்டும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து முடியும். ரொம்ப நன்றி சார்.